Hi friends, welcome to Tiny Food Factory and Vlogs. இன்றைக்கி என்ன இந்த வீடியோலனா, பொங்கலை எப்படி பாரம்பரிய முறையில் வந்து நாங்கள் சிறப்பாக கொண்டாடணுன்றது தான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கோம். பொங்கலுக்கு தேவையான மஞ்சளை எங்கள் தோட்டத்திலேருந்தே நாங்கள் அறுவடை செஞ்சு அதை தான் வச்சு சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான பூசணிக்காய், அப்புறம் மொச்சை, இது எல்லாமே எங்கள் தோட்டத்திலேயே விளைஞ்ச சொந்த காய்கறிகளை தான் வச்சு நாங்கள் பூஜையை கு கும்பிட்டோம். அதுக்கப்புறம் நீங்கள் பானை எடுக்கிறதுக்கு நாங்கள் வெளியில் தான் போய் பானை எடுத்துகிட்டு வந்துட்டு, நாங்கள் நில வாசலில் தான் வந்து குழி தோண்டிட்டு அதில் தான் வந்து நாங்கள் அடுப்பை பற்ற வச்சு அந்த காமாட்டையும் யூஸ் பண்ணுவோம் பொங்கலில். அப்புறம் பொங்கல் பானையை பொங்கல் வந்த பிறகு எல்லோரும் பொங்கலோ பொங்கல் சொல்லிவிட்டு நாங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடினோம். சூரியன் பகவானுக்கு இது பண்ணிட்டு அடுத்த நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கலுக்கும் அதே மாதிரி பானையில் பொங்கல் வச்சு பூசணிக்காயை செஞ்சு மத்து வந்து பால் கடையிற மத்து, அதுக்கப்புறம் அதுக்கு தண்ணி தொட்டியும் கஞ்சி தண்ணி தொட்டியும் சேர்த்தி செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் மாடை காலையிலே குளிப்பாட்டிட்டு அதுக்கு புது கயிறு கலரு எல்லாத்தையும் பூசி மா ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு பூஜை பண்ண சாப்பாட்டை மாட்டுக்கு தான் ஃபஸ்ட்டு ஊட்டுவோம் மாட்டுப்பானை அன்னைக்கு. அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் நாங்கள் வந்து பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுப்போம். இந்த மாதிரி தான் மாட்டு பொங்கலும் நாங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடினோம் எல்லோரும் ஃபேமிலியோட. ஊரில் செய்யும் போது அது ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்த நாள் நீங்கள் கறி நாள் பார்த்தீங்க அப்படின்னா விதவிதமாக கறியிலேயே மூளை மூளை தனியாக, தலை தனியாக, கால் தனியாக, சூப்பு அப்படின்ட்டு ரொம்ப சிறப்பாக வச்சு ரொம்ப ஜாலியாக எல்லாருமே வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி செஞ்சு, உப்பு கறி யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். உப்பு கறியும் சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் மீனும் கொஞ்சம் எடுத்திருந்தோம். மீன் குழம்பு வச்சுட்டு ரொம்ப ஜாலியாக அன்னைக்கு டே வந்து ரொம்ப சிறப்பாக போச்சுங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் ஊருக்கு கிளம்புறதுக்கோசரம் கொஞ்சம் எல்லோரும் அவரைக்காய் எடுத்துகிட்டு போகலான்ட்டு தோட்டத்தில் போய் எல்லாருமே ஃபேமிலி தான், நாங்கள் யாரும் ஆளெல்லாம் வைக்க மாட்டோம். நாங்களே எல்லாம் ஃபேமிலியாக அப்பா, அம்மா, அண்ணா, அக்கா எல்லோரும் சேர்ந்து அவரைக்காயை வந்து உருவிட்டு எல்லோரும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பேக் பண்ணிவிட்டு என்னென்ன காயெல்லாம் இருக்கோ பேக் பண்ணிவிட்டு பொங்கலை ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும். நீங்களும் அதே மாதிரி கொண்டாடி இருப்பீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.